கிருபைகளை ஏராளமாய் தந்து நம்மை இதுவரைக்கும் வழிநடத்தி வந்த நல்ல தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் நூத்தி பதிமூணு இரண்டாம் வசனம். இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்தரிக்கப்பட கடவது. துதிக்க இரண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம். இது நிமித்தம் கர்த்தாவே, ஜாதிகளுக்குள் உம்மை துதித்து உம்முடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலும் தயவினாலும் உன்னத உணவு சேனல் ஒரு வருடத்தை முடித்து இரண்டாம் வருடத்தில் கால் வைக்க கர்த்தரே கிருபை செய்திருக்கிறார். உன்னத உணவு சேனல் மூலமாக நல்லறிக்கை, ஜெபிக்க துதிக்க, கர்த்தர் கொடுத்த கட்டளைகளும் நீதி நியாயங்களும், சிந்திக்க ஒரு சொல் போன்ற பகுதிகளுக்கு தேவையான வசனங்களை தேவனே நாள்தோறும் தந்தார் என்பதை எண்ணி நாங்கள் மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இது எங்கனால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று உணர்ந்து அவரையே நாங்கள் மகிமைப்படுத்தி உயர்த்துகிறோம். மேலும் இந்த சேனல் மூலமாக உன்னத கானங்கள், உள்ளத்தை தொட்டவைகள், கண்டு கை கொள்வோம், கிறிஸ்தவ பொன்மொழிகள் போன்ற பதிவுகளையும் பதிவேற்றம் செய்ய கர்த்தரே எங்களுக்கு கிருபை செய்தார் என்பதை நாங்கள் மனதார உணர்ந்து அவரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் எங்களோடு இணைந்து கர்த்தரை ஸ்தோத்தரித்து கர்த்தர் நம்முடைய வாழ்வில் செய்த எண்ணிலடங்கா நன்மைகளுக்காக நாள்தோறும் அவரை ஸ்தோத்தரிக்கிற உள்ளத்தை கர்த்தர் நமக்கு தர வேண்டும் என்றும் இந்த நாளில் நாம் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தர் நாள்தோறும் நம்முடைய வாழ்வில் செய்து வருகிற எண்ணிலடங்கா நன்மைகளை எண்ணி மனதார அவரை ஸ்தோத்தரித்து ஜனங்களுக்குள்ளே அவரை உயர்த்தி புகழ்வோமாக.